Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த அவலை வச்சு சூப்பரான ஒரு ஹல்வா பண்ணலாம். அதுக்கு ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன், 200 கிராம் கணக்கில். இதுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன், அதை நல்லா திருவி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ அதே கப்புக்கு ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இது 250 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் அந்த வெல்லத்தை. இப்போ அவலை நல்லா நைஸாக திரிச்சிட்டு வந்துடுங்க. நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கணும். அப்படியே நல்லா திரிச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பாருங்கள். உங்கள்கிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அவல் உங்கள்கிட்ட இருக்கோ அதை வச்சு பண்ணலாம். நம்ம பண்ண போகிற பாத்திரத்துலேயே இந்த அவலை கொட்டிக்கலாம். இது இந்த மாதிரி நல்லா நைஸாக திரிச்சாச்சு பாருங்கள். இப்போ தேங்காவை நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு தேங்காவை நல்லா திருவி எடுத்தாச்சு. இதை நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம பால் எடுத்துக்கலாம். இது மொதல் தடவையும் எடுத்துகிட்டு ரெண்டாவது தடவை ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அந்த பாலையும் ரெண்டு பாலையும் ஒரே இதில் எடுத்துக்கலாம் பாருங்கள். இது நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்தாச்சு. இப்போ 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பாலோடு சேர்த்து எனக்கு 2 கிண்ணம் அளவுக்கு தேங்காய் பால் கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஒரு தேங்காயில் எடுத்த நல்ல திக்கான தேங்காய் பால் இதை நம்ம திரித்து வச்சுருக்க அவலோடு சேர்த்துக்கலாம். அதே கப்புக்கு 2 கப் அளவு தேங்காய் பால் வந்திருக்கு எனக்கு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கட்டி ஆயிரும். தேங்காய் பாலோடு அந்த அவல் நல்லா ஊறிடும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, கட்டிகள் எதுவும் இல்லாமல். இப்போ நம்ம வெள்ளைக்கரைசலை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். சூப்பராக நல்லா எல்லாத்தையும் கரைச்சாச்சு தண்ணியாக. இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு இந்த அவல் கலவையை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெள்ளை கலவையை அரிப்பை வச்சு நல்லா இருத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம கிண்ட கிண்ட இது நல்லா கட்டி ஆகிட்டு அல்வா பதத்துக்கு நல்லா சுருண்டு வரும் பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டு. இதுக்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தேவையில்லை. நம்ம தேங்காய் பாலில் இருக்க எண்ணெயே அதுக்கு போதும். டேஸ்ட்டு அவ்வளோ இருக்கும், நல்லா இருக்கும் பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்டியாக. இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க, கட்டிகள் இல்லாமல். நல்லா சுற்றி எல்லா பக்கம் எடுத்து எடுத்து விட்டு நல்லா கிண்டி கொடுங்க பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டு வந்துடுச்சுலாம். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். அவெல்லாம் நல்லா வெந்து தேங்காய் பாலோட வாசனையே அப்படியே கம கமன்னு இருக்குது. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா நான் இதுக்கு முந்திரி மட்டும் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து வறுத்து சேர்த்துருக்கேன். மற்றபடி வேறு எந்த நெய்யுமே நான் சேர்க்கலை. இது முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். நான் என்னுடைய தேவைக்காண்டி சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட சேர்க்காட்டாலும் பரவாயில்ல, அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இந்த நெய் தடவுன இந்த ட்ரெயில நம்ம அவல் கலவையை இது கூட சேர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த அல்வாவை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா லேசாக அமுக்கி கொடுத்து ஒன்று போல் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ எல்லா பக்கமே ஒன்று போல் போட்டுட்டு சமப்படுத்திக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைனா இந்த மாதிரி கரண்டியை வச்சு எடுத்து அப்படியே சாப்பிட்லாம் பாருங்கள். கரண்டியில் ஒட்டாமல் எப்படி அழகாக விழுது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
இப்போது நல்லா விட்டுட்டு பாருங்கள், ஆறுன உடனே இதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அதில் ஆல்னு வரும், அதையும் டச் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Okay, bye, thank you.